ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் கோவிலுடைய சிறப்பம்சங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருப்பதியிலிருந்து 68 கிலோமீட்டர் தூரத்திலும் சித்தூர்லேருந்து ஒரு 11 கிலோமீட்டர் தூரத்திலையும் அமைந்திருக்கக்கூடிய இந்த காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் கோவில் வந்து ஏராளமான சிறப்பம்சங்களை தாங்கியிருக்கக்கூடிய கோவிலாக இருக்குது. இந்த வரசித்தி விநாயகருடைய பவர் என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாரு, ஆனால் நான் வந்து எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சாதிக்கிறாரு அப்படின்னா, அவரை கூட்டிகிட்டு வந்து அந்த ஊர் மக்கள் வந்து இந்த வரசித்தி விநாயகர் முன்னாடி நிறுத்திடுவாங்களாம். நிறுத்திட்டு அவர் முன்னாடி வந்து சத்தியம் பண்ண சொல்லுவாங்களாம், எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எந்த தப்பும் பண்ணாதவராக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஒருவேளை ஏதாவது தப்பு பண்ணிவிட்டு ஆனால் நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணார் அப்படின்னா வரசித்தி விநாயகர் அந்த நபரை வந்து தண்டிச்சிருவார். தண்டனை கிடைத்தே தீரும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குது. அதே மாதிரி இந்த கோயிலுடைய இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய விநாயகர் சிலை இருக்குல்ல, அந்த சிலை வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குதாம். அதாவது சுயம்பு மூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சுயம்புனா தானாகவே வளர்றது, மூர்த்தினா வந்து சிலைன்னு பொருள் இருக்குது. சுயம்பு மூர்த்தினா தானாகவே வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிலை. இந்த விநாயகர் சிலைக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய கதை இருக்குது. அதை வந்து நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். சுமாராக ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊரில் வந்து ஒரு 3 சகோதரர்கள் வந்து அந்த ஊரில் வந்து விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். அதில் ஒருத்தருக்கு வந்து காது கேட்காது, ஒருத்தருக்கு வாய் பேச முடியாது, ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது. இப்படி அவர்களுக்கு குறைகள் இருந்தாலும் வந்து ரொம்ப ஒற்றுமையாக வந்து விவசாயம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்போது ஒரு டைம் வந்து அவங்க கிணறு வெட்டுறாங்க. அப்படி கிணறு வெட்டும்போது இவங்களுடைய அந்த மண்வெட்டி பட்டு வந்து ஒரு கல்லுலேருந்து ரத்தம் வந்திருக்கு. அதுதான் வந்து அந்த விநாயகர் சிலை. அந்த மண்வெட்டியோட தழும்பு கூட இன்னும் அந்த சிலையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ரைட். அதுக்கப்புறம் அந்த சிலையை அங்கேருந்து எடுக்க முயற்சி பண்ணுறாங்க எல்லாரும் சேர்ந்து, முடியலை. அப்புறம் தான் தெரியுது அந்த சிலை வந்து ஒரு சுயம்பு மூர்த்தியாக வந்து தானாக உருவானது அப்படின்னு. அது இல்லாமல் வளர்ந்துக்கிட்டே இருக்கிற ஒரு சிலை அப்படின்னும் தெரிய வருது. அந்த விநாயகரை வந்து பக்தியோடு வேண்டி வணங்குனதில் வந்து அந்த 3 சகோதரர்களுக்கும் வந்து அவர்களுடைய குறைகள்லாம் வந்து, அதாவது அவங்களுடைய உடல் ஊனங்கள்லாம் வந்து நிவர்த்தி ஆகுது. அப்புறம் அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி தேங்காய் உடைக்கும் போது அந்த தேங்காயோட தண்ணி வந்து பக்கத்தில் இருக்கிற நிலத்தில் பாஞ்சதான். அதனால தான் அந்த ஊருக்கு வந்து காணிப்பாக்கம் அப்படின்னு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. காணி அப்படின்னா நிலத்தினுடைய ஒரு பகுதின்னு சொல்லுவாங்க. காணி நிலம் வேண்டும் அப்படின்னு பாரதி பாடுவார்ல, அதுதான். இன்றைக்கும் ஆந்திராவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கிராம பஞ்சாயத்துகளில் வந்து யாராவது தவறு பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்லைனா யார் மேலேயாவது குற்றம் சம்பந்தமான சந்தேகம் இருக்குது அப்படின்னா, சம்மந்தப்பட்ட நபரை வந்து கூட்டிகிட்டு வந்து வரசித்தி விநாயகர் முன்னாடி நிற்க வச்சு சத்தியம் வாங்குவாங்களாம். உண்மையாகவே தவறு பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து பெரும்பாலும் வந்து பொய் சத்தியம் பண்ண மாட்டாங்க அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பக்தர்களுடைய நம்பிக்கையை பெற்ற காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் கோவிலுக்கு வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வாங்க. Thank you.